வணக்கம். இன்றைக்கு N M M S தேர்வுக்கு எப்படி மாணவர்கள் விண்ணப்பிப்பது, அவர்களுக்கான விண்ணப்ப படிவத்தை வந்து எப்படி அந்த தளத்துக்குள்ளே போய் டவுன்லோட் பண்ணிக்கிறது, அதே போல் மேட் மற்றும் சேட் இதுக்குண்டான மாடல் கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணிக்கிறது, அதற்குண்டான அப்டேட் தகவல்களை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் குரோமுக்கு நம்ம போய்க்கிறோம். இதில் சர்ச் அப்படிங்கிற இடத்துல D G E dot T N dot G O V dot in அப்படின்னு கொடுத்து என்டர் கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தளத்துக்குள்ளே போயிடும். இதுதான் அரசு தேர்வுகள் இயக்ககம், அதாவது Directorate of Government Examination D G E, அதனுடைய விரிவாக்கம் அதுதான். சரிங்களா? இந்த தளத்துக்குள்ள நம்ம போய்க்கிறோம். இதில் போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், National Means cum Merit Scholarship Schemes அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய சுருக்கம் தான் N M M S. அதை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கிளிக் பண்ணிக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதில் அப்படியே கொஞ்சமாக தள்ளிட்டே போகிறீங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் தான் நமக்கு அந்த அப்டேட் நியூஸ் எல்லாமே வந்திருக்கும். பாருங்கள், N M M S ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வந்திருக்கு. அதே போல் N M M S application form ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று, N M M S December ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நடந்த மாடல் கொஷின் பேப்பர்ஸ், அதாவது சேட்னுடைய இது, அதே போல் மேட்னுடைய மாடல் கொஷின் பேப்பர்ஸ், இந்த மாதிரி இதை கொடுத்துருக்கு. இது எதுக்காகனா நாளைக்கு நம்ம N M M S apply பண்ணுறப்போ இந்த போர்ட்டல், இந்த தளத்துக்குள்ளே வந்து தான் நம்ம அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த தளத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. சரிங்களா? ஸோ இதில் ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருப்போம், அப்ளிகேஷன் வந்து வாட்ஸ்அப்பில் மட்டும் இல்லை எல்லாத்துலேயுமே நமக்கு ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நம்ம வேணும்னாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? முதல்ல பாருங்கள், மேலே நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் நமக்கு டவுன்லோட் ஆப்ஷன் கேட்கும். சரிங்களா? இதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிக்கலாம், நம்ம டவுன்லோடு பாருங்கள், மேலே இங்கே போயிட்டு மூணு கோடு இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா டவுன்லோடுன்னு கேட்கும். நம்ம இதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இப்போது டவுன்லோட் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் இப்போ நமக்கு தேவை இல்லைங்களா. அப்ளிகேஷன் ஃபார்மும் அதேமாரி நம்ம எடுத்திருப்போம். இருந்தாலும் நம்ம இந்த தளத்துலேருந்து எடுத்துக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பாருங்கள், ரெண்டாவதாக இருக்கக்கூடிய N M M S application ஃபார்முங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நமக்கு இப்படி ஓப்பன் ஆகும். இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய அதேமாதிரி மூணு புள்ளியை கிளிக் பண்ணுங்கள். அதில் டவுன்லோட் அப்படின்னு வருதுங்களா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து பிடிஎஃப்ல நமக்கு டவுன்லோட் ஆகிடும். சரிங்களா? அதே போல் பேக் வந்துட்டு பாருங்கள், இந்த சேட் மாடல் கொஷின் பேப்பரை வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த சேட் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணுறோம். பாருங்கள், பழைய கொஷின் பேப்பர் மாடல் வந்து நமக்கு இங்கே ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? இதுவுமே எல்லாமே பிடிஎஃப்ல தான் இருக்கிறதுனால இதையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த மூணு புள்ளியை நம்ம பயன்படுத்தி டவுன்லோடுங்கிற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது மாதிரி இந்த தளத்துக்குள்ளே நம்ம போயிட்டு என்ன பண்ணுறோம், அரசு தேர்வுகளை இயக்கும் இந்த D G E தளத்துக்குள்ளே போய் இந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷனை பார்த்து நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்களில் இந்த தளத்தில் தான் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கும், நம்மளுடைய மாணவர்களுடைய விண்ணப்பங்களை நம்ம பதிவேற்றம் செய்ய வேண்டி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த தளத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.